Hi friends, welcome to Vani's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பெப்பர் முட்டை மசாலா. அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த பெப்பர் முட்டை மசாலா சூப்பராக இருக்கும். ஒரு வாணலில் எண்ணெய் சூடாக்கிட்டு பொடியாக நறுக்குன வெங்காயத்தை சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர்ற மாதிரி வதக்கிக்கிட்டு இதில் 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூளை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கங்க. இப்போ வதக்கிட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு பவுட்ரு சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த 2 பவுட்ரு மட்டும்தான் நம்ம சேர்க்க வேண்டிய பொருள். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, மணமாகவும் இருக்கும். இப்போது நல்லா வதங்கி வந்ததும் இப்போது நம்ம முட்டையை அவிச்சு பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்க போகிறோம். நான் 10 முட்டை எடுத்திருக்கேன். அதை அவிச்சு நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். முட்டையை சேர்த்துட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விட போகிறோம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு பிறகு நல்லா திருப்பி விட்ருங்க. எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டு மறுபடியும் 5 நிமிஷம் மூடி போட்டுருங்க. ரெண்டு பக்கமும் இந்த மசாலா நல்லா கோட்டாகி நல்லா காரசாரமாக கிடைக்கும். 5 நிமிஷத்துக்கு பிறகு மறுபடியும் இதை திருப்பி போட்டு அதே 5 நிமிஷம் சிம்மில் வேக வைக்கணும். அவ்வளோதாங்க, சூப்பரான பெப்பர் முட்டை மசாலா சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த முட்டை மசாலா தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லா வித சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி பசலைக்கீரை கூட்டு செஞ்சுருக்கேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்காக தான் இந்த பெப்பர் முட்டை மசாலா செஞ்சுருந்தேன். சூப்பராக இருந்துச்சு சாப்பிட. எந்த ஒரு காரமும் சேர்க்காம வெறும் மிளகுத்தூள் வச்சு இந்த மாதிரி முட்டை மசாலா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.